இப்போ நம்ம பார்க்குற இந்த பிரம்மாண்டமான ஆறு தாங்க கொள்ளிடம். இந்த கொள்ளிடம் ஆறு தான் பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றுல அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது trichy மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அந்த தண்ணியை கடலில் கொண்டு போய் சேர்க்கும் வடிகாலாக இருக்குதுங்க. கொள்ளிடம் காவிரி ஆற்றோட ஒரு கிளையாறுங்க. இது எந்த இடத்துல பிரியுதுன்னு பார்த்தீங்கன்னா trichy முக்கொம்பில் மேலணைன்னு இருக்கும். அங்கேருந்து தாங்க பிரிஞ்சு கொள்ளிடமாக வருதுங்க. மேலணை வரைக்கும் காவிரியாக வரக்கூடிய தண்ணி அந்த இடத்துல ரெண்டாக பிரியுதுங்க. ஒன்று காவிரி ஆறாகவும் இன்னொன்று கொள்ளிடமாகவும் பிரியுது. அது ரெண்டும் எப்படின்னா ஸ்ரீரங்கத்தை சுற்றி பாஞ்சு ஓடுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ஒரு தீவு பகுதி மாதிரி இருக்கும். இப்போ நாம் நின்றுட்டு இருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா அணைக்கரை அப்படின்னு சொல்கிற ஒரு கிராமம் தாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா கீழணை இருக்குது. இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு குட்டி ஸ்ரீரங்கம்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த கொள்ளிடம் ஆறு இந்த கிராமத்தை சுற்றி பாயறதுனால இது ஒரு தீவு மாதிரி இருக்குங்க. இந்த அணையை கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேய பொறியாளர், அவருடைய பெயர் ஆர்த்தர். அவர் வந்து கல்லணையை பார்த்து அதனோட தொழில்நுட்பத்தை பார்த்து பயங்கரமாக வேந்துட்டாருங்க. அவர் தான் the great அணைக்கட்டு அப்படின்னு பெயர் வச்சார். அவர் இந்த அணைக்கட்டை கட்டும்போது அதை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தாங்க கட்டினார். அதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய கற்களை கூட இதில் பயன்படுத்தியிருக்காரு. இந்த கீழணையிலேருந்து ஒரு பகுதி பிரிஞ்சு வடவாறு வழியாக tamilnadu டோட மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான வீராணம் ஏரிக்கு போகுதுங்க. இன்னொரு பகுதியில் ராஜராஜன் கால்வாய் வழியாக பயணித்து பல ஆயிரம் ஏக்கர்களுக்கு முக்கிய நீர் ஆதாரமாக இந்த தண்ணீர் அமையுதுங்க. காவிரி ஆற்றுல அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த கொள்ளிடம் ஆற்று வழியாக பயணித்து கடலில் கொண்டு போய் சேர்க்குதுங்க. இந்த பிரம்மாண்டமான ஆறு ரெண்டு பக்கமும் கரைகளை தொட்டு உரசி ஓடுற அழகை பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள்.